Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் தான் ஏற்படும் அப்படிங்கிறது என்னோடய டாபிக். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கந்த சஷ்டி கவசம் அப்படின்னா, அதாவது முருகப்பெருமான் பக்தர்கள், முருகர் அப்படின்னாலும் நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது கந்த சஷ்டி கவசம். அதுக்கப்புறம் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க வேல்மாறல், அதுக்கப்புறம் கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி முருகனோட சிறப்பு சொல்கிற நிறைய பாடல்கள் இருக்குது. அதில் கந்த சஷ்டி கவசம் வந்து எல்லார் வீட்லேயுமே டெய்லியுமே 6 மணிக்கு ஆச்சு அப்படின்னா ஒலிக்கிற பாடல்னா அது கந்த சஷ்டி கவசம் வந்து பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் அதிகமாக யூஸ் பண்ணுறது, அதாவது ஆடியோவாக கேட்குறாங்க, பாடுறாங்க அதெல்லாம். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிற பாயிண்ட்டை வந்து இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம கந்த சஷ்டி கவசம் எப்போவுமே சொல்கிறது, கவசம் அப்படின்னாலே வந்து நம்ம உடம்பை வந்து காக்கக்கூடிய ஒரு பொருளாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் பார்க்கும்போது கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு பார்ட்ஸ், அதாவது ஒவ்வொரு பாகங்களும் வந்து ஒவ்வொரு வேல் வந்து காக்கும். அதாவது வேலில் வந்து நிறைய வேல் இருக்காது. நான் வேல்களின் வகைகள்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ நிறைய வேல் இருக்குது. கதிர்வேல் இருக்குது, அதுக்கப்புறமா வேலவர் இருக்குது, நல்வேல் இருக்குது, பெருவேல் இருக்குது. இந்த மாதிரி வேலோட வகைகள், வேலோட பெயர்கள் மட்டுமே நிறைய இருக்குது. அப்படி பார்க்கும்போது அதில் வந்து ஒவ்வொரு வேலும் நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு பகுதியோட நன்மையை வந்து காக்கக்கூடியதாக இருக்கும். அது எப்படி அப்படின்னா, இந்த பாட்டில் வந்து ஒரு சில வரிகள்லாம் இருக்குது. அந்த வரியில் வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்தெந்த வேல் வந்து நம்ம உடம்புல இருக்க எந்தெந்த பார்ட்ஸை வந்து காக்குது அப்படின்னு. அதுக்கு உதாரணத்துக்கு வந்து கந்தசஷ்டி கவச பாடலில் வந்து ஒரு சில வரிகளில் வந்து பாகங்கள் குறிக்கப்பட்டிருக்கு. அந்த பாகங்களை எந்தெந்த வேல் வந்து காக்கிறது அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க அப்படின்னு ஒரு லைன் வரும். அதாவது வேலில் வந்து ஒரு வித வேல், கதிர்வேல். அந்த கதிர்வேல் வந்து நம்மளோட இரண்டு கண்களையும் காக்குமாமா. அப்போ நீங்கள் கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க அப்படிங்கிற இந்த வரிகளை சொல்லும்போது இந்த வரிகள் வந்து எந்த பாகத்தை வந்து காக்கக்கூடியதாக இருக்குன்னா நம்மளோட இரண்டு கண்கள். ஸோ கண்கள் இல்லாமல் யாராலையுமே எதுவும் பார்க்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஸோ மனிதருக்கு முக்கியமானது ரெண்டு கண்கள் தான். அப்படிப்பட்ட அந்த இரண்டு கண்களை வந்து கதிர்வேல், அதாவது வேல்களில் வந்து ஒரு வேல் கதிர்வேல், அந்த கதிர்வேல் வந்து அந்த கண்ணை வந்து காக்கக்கூடியது. ஸோ இந்த கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க அப்படிங்கிற வரிகளை சொல்லும்போது அந்த வரிகளுக்கு உண்டான பாகங்கள் வந்து நம்ம உடம்புல கண்ணு, அந்த கண்ணை வந்து அந்த கதிர்வேல் வந்து காக்கும். அடுத்தது விதிச்செவி இரண்டும் வேலவர் காக்க. நம்மளோட இரண்டு செவிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செவியை வந்து வேலவர் வந்து காக்கும். ஸோ இந்த விதிச்செவி இரண்டும் வேலவர் காக்க அப்படிங்கிற வரியை சொல்லும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய காது பாகத்தை வந்து அந்த வேலவர் அப்படிங்கிற வேல் வந்து காக்கும். நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க. நாசிகள் அப்படின்னா நம்ம மூக்கில் இருக்க அந்த நாசி துளைகள், அந்த நாசி துளைகள் இரண்டையும் வந்து நல்வேல் அப்படிங்கிற வேல் வந்து காக்கும். ஸோ நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க அப்படிங்கிற வரியை சொல்லும்போது நம்மோட மூக்குல இருந்த ரெண்டு நாசி துளைகளை வந்து அந்த நல்வேல் வந்து காக்கும். அதுக்கப்புறம் பேசிய வாய் தனை பெருவேல் காக்க. அதாவது எப்படி வந்து நமக்கு கண்ணு முக்கியமோ அதே மாதிரி பேச்சு திறனும் முக்கியம். பேச்சு வல்லமை வேணும். எல்லாருமே பேசணும். பேச முடியாதவர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ பேசக்கூடிய அந்த வாயை பேசிய வாய் தன்னை பெருவேல் காக்க, பெருவேல் அப்படிங்கிற வேல் வந்து அந்த வாயை வந்து காக்கும். ஸோ இந்த பேசிய வாய்த்தனை பெருவேல் காக்க அப்படிங்கிற வரிகளை சொல்லும்போது உங்களுக்கு இப்பயே தெரிஞ்சிருக்கும், நம்மளோட வாய் பகுதியை வந்து அந்த பெருவேல் வந்து காக்கும். கன்னம் இரண்டும் கருணைவேல் காக்க. இந்த லைனை சொல்லும்போது நம்மளோட இரண்டு கன்னங்களை வந்து கருணைவேல் வந்து காக்கும். என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க, நம்மளுடைய கழுத்து பகுதியை இனியவேல் அப்படிங்கிற வேல் வந்து காக்கும். ஸோ இதில் எந்தெந்த வேலில் வந்து எந்தெந்த பகுதியை காக்குது அப்படின்னா, கதிர்வேல் வந்து கண்களை, விதிச்செவி இரண்டை வேலவர், நாசிகள் இரண்டை நல்வேல், வாய்தலை பெருவேல், கன்னம் இரண்டும் கருணைவேல், இளங்கழுத்தை இனியவேல். இந்த மாதிரி 1 2 3 4 5 6 மொத்தம் 6 வேல் வரைக்கும் இந்த 6 வரிகளில். இந்த 6 வரிகளும் நம்மளோட அந்த முகத்துலேருந்து கழுத்து வரைக்கும் இருக்க பகுதிகளை வந்து காக்கும். அதே மாதிரி இப்போ இந்த வரிகள்லாம் படிக்கிறனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லியிருப்பேன் ஒவ்வொரு பார்ட்ஸும் வந்து நம்ம வந்து காக்கும்னு. அது போக மனோ வைத்தியம் மூலமாக வந்து நம்ம உடல் நோய்களை கூட வந்து சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு ஆன்மீக தகவலில் வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து இந்த மனோ வைத்தியம் அப்படிங்கிற வைத்தியத்தை வந்து பாடல் மூலமாகவே எழுதி காட்டியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஃபுல்லாக படித்து மீனிங் தெரியும் போது தான் நமக்கு அதுக்கான பொருள் விளக்கம் புரியும். ஸோ இந்த வரிகளோட விளக்கத்தை நான் சொல்லும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பாடலை படிக்கிறனால உங்களுக்கு மனோ வைத்தியம் மூலமாக உடல் நோய்களை எப்படி சரி செய்ய முடியுமோ அந்த கான்செப்ட் மாதிரி இந்த ஒவ்வொரு வரிகளை சொல்ல சொல்ல உங்களோட உடல் ரீதியான பாகங்களையும் வந்து காத்திருந்து சரி செய்ய முடியும். ஆனால் நம்ம வந்து இது யாருமே தெரியாமல் தான் நம்ம வந்து மனோவைத்தியமுக்கு இப்போ நிறைய நிறைய இடத்துல போய் ட்ரீட்மெண்ட்டில் எடுக்கிறாங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தப்பு கிடையாது. பட் வந்து முருகப்பெருமான் நம்புறவங்களுக்கு வந்து இந்த வரிகளை வந்து ரெகுலராக சொல்லிகிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பார்ட்ஸும் வந்துட்டு கரெக்டாக வேலை செஞ்சாலே உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ தைரியமாக முருகப்பெருமானை வணங்குறவங்களுக்கு தெரியும். மனசார கந்த சஷ்டி கவசத்தை டெய்லி படிங்க. டெய்லி ஒரு 4 வரி, இப்போ நான் சொன்ன இந்த ஒரு 4 வரி படிக்க முடியல, இந்த ஒரு 6 வரியை மட்டும் நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். அந்தந்த பகுதிகளுக்கு உண்டான பலன்கள் வந்து அந்தந்த வேல் வந்து காத்தருளும். இதை வந்து நம்புறவங்க கீழே மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கந்த சஷ்டி கவசத்தோட வரிகளோட பெருமையை வந்து உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye bye, thank you.